நீலகிரி மாவட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024ஐ முன்னிட்டு 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் நேரில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பணிகளை துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024ஐ முன்னிட்டு உதகை ஊராட்சி ஒன்றியம் இத்தலார் ஊராட்சிக்குட்பட்ட கள்ளக்குறை பகுதியில் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் இன்று 6/4/2024 நேரில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பணிகளை துவக்கி வைத்தார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அனைத்து பகுதிகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இளம் வாக்காளர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் உள்ளிட்ட அனைத்து வாக்காளர்களும் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் அவர்களிடையே வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று உதகை ஊராட்சி ஒன்றியம் இத்தலார் ஊராட்சிக்குட்பட்ட கள்ளக்குறை பகுதியில் நீலகிரி மாவட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024ஐ முன்னிட்டு 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் அனைத்து வாக்காளர்களும் வாக்காளர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சுமார் 150 நபர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். மேலும் நடைபெறவுள்ள தேர்தலில் 100% வாக்காளர்கள் வாக்கினை பதிவு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையிலும் அவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் ஊர் பொதுமக்களுடன் செல்ஃபி பாயிண்ட்ஸில் புகைப்படம் எடுத்துக்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். முன்னதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்திட்டு விழிப்புணர்வு பணிகளை மேற்கொண்டு தன்னார்வலர்களால் நடத்தப்பட்ட தேர்தல் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளையும் பார்வையிட்டு கூடலூர் பகுதியைச் சேர்ந்த ஜெரின் மேத்யூ என்பவர் இசையுடன் கூடிய ஓவியம் வரைந்து தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உதகை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஃபர்னில் பகுதியில் நிலையான கண்காணிப்பு குழுவால் SST 3B மேற்கொள்ளப்பட்டு வரும் கண்காணிப்பு பணிகளை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வுகளில் கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள், தேர்தல் விழிப்புணர்வு பொறுப்பு அலுவலர் ஆவின் பொது மேலாளர் மருத்துவர் ஜெயராமன், மகளிர் திட்ட இயக்குநர் காசிநாதன், மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனா தேவி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் சோபனா, உதவி திட்ட அலுவலர்கள் ஜெயராணி, முத்து உட்பட பலர் கலந்து கொண்டனர்.